அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் பிறை ஐந்து, sahar bayan. தலைப்பு திக்ருகளின் சிறப்பு. ஏற்கனவே திக்ருகளினுடைய சிறப்பை நம்ம ரெண்டு நாள் பார்த்தாச்சு. இன்றைக்கும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா திக்ருகளுடைய சிறப்பே ஏராளமாக இருக்குது. இன்னும் சிறந்த திக்ருகள் அப்படின்னும் ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. அதை எல்லாமே நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு சிறந்த குறிப்பிட்ட ஹதீஸ்களில் காணப்பட்ட திக்ருகளினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நம்ம எழுபத்தி மூன்று சிறப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்னா, ஷைத்தானை தடை செய்து அவனுடைய வலிமையை முறியடிக்குது. நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா இது எல்லாமே நமக்கு கிடைக்குது. அதில் முதல்ல ஷைத்தானை தடை செய்து, இரண்டாவது அல்லாஹ் தாலாவுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. மூன்றாவது மனக்கவலைகளை நீக்குகிறது. நாலாவது மனதில் மகிழ்ச்சியையும் நெஞ்சத்தில் விரிவையும் உண்டாக்குகிறது. ஐந்தாவது உடலுக்கும் உள்ளத்திற்கும் வலிமையை வழங்குகிறது. ஆறாவது முகத்திலும் அகத்திலும் ஒளியை ஏற்படுத்துகிறது. ஏழாவது உணவை இழுத்து கொண்டு வருகிறது. எட்டாவது திக்ரு செய்பவரை பற்றி பிறருக்கு ஒருவித அச்சமும் இன்பமும் ஏற்படுகிறது. அதாவது அவரை பார்ப்பவருக்கு ஒரு விதமான மரியாதை கலந்த அச்சமும் அவரை பார்ப்பதில் ஓர் இன்பமும் உண்டாகிறது. ஒன்பதாவது அல்லாஹ் தாலாவின் மீது நேசம் ஏற்படுகிறது. அந்த நேசம்தான் இஸ்லாத்திற்கு உயிராகவும் தீனுக்கு அசலாகவும் நற்பாக்கியத்திற்கும் வெற்றிக்கும் அடிப்படையாகவும் இருக்கிறது. எனவே அல்லாஹ் தாலாவின் நேசத்தை அடைய வேண்டுமென விரும்புகிறவர் அவனை அதிகமாக திக்ரு செய்தல் அவசியம். இல்மை கற்பதும் அதனை ஆராய்வதும் இல்முடைய அபிவிருத்திக்கு வாயிலாக இருப்பது போல் அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்தால் அவனுடைய நேசத்தின் வாயிலாக இருக்கிறது. பத்தாவது முராக்கபா என்னும் தியான நிலை உண்டாகிறது. இது இஹ்சான் என்னும் பதவி வரை மனிதனை உயர்த்தி விடுகிறது. அப்பதவி ஏற்ற பின் அல்லாஹ் தாலாவை பார்த்து கொண்டிருப்பதை போன்று வணக்கங்கள் செய்யக்கூடிய அந்தஸ்தை மனிதன் அடைந்து விடுகிறான். இந்த பதவிதான் சூஃபியாக்களின் இறுதி நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. பதினொன்றாவது அல்லாஹ்வின் பக்கம் திரும்புதலை ஏற்படுத்துகிறது. பன்னெண்டாவது அல்லாஹ்வின் நெருக்கத்தை உண்டாக்குகிறது. எவ்வளவு அதிகமாக திக்ரு செய்யப்படுகிறதோ அல்லாஹ்விடம் அவ்வளவு அதிகமான நெருக்கம் ஏற்படுகிறது. திக்ரு செய்வதில் மனிதன் எந்த அளவு மறதியாளனாக இருக்கிறானோ அந்த அளவு அல்லாஹ்வை விட்டும் தூரமாகி விடுகிறான். பதிமூணாவது அல்லாஹ்வுடைய மஅரிபா என்னும் ஞானவாசல் திறக்குகிறது. பதினாலாவது அல்லாஹ் தாலாவை பற்றி பயத்தையும் அவனுடைய மகத்துவத்தையும் உள்ளத்தில் ஏற்படுத்தி அல்லாஹ்வின் சமூகத்தில் இருப்பது போன்ற நிலையை உண்டாக்குகிறது. பதினைந்தாவது அல்லாஹ்வின் சமூகத்தில் நம்மை பற்றி நினைவு கூறப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. பதினாறாவது உள்ளத்திற்கு உயிரூட்டுகிறது. மீனுக்கு தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அவ்வாறே உள்ளத்திற்கு அல்லாஹ்வின் திக்ரு அவசியம். பதினேழாவது உள்ளத்திற்கும் உயிருக்கும் உணவாக இருக்கிறது. உடலுக்கு உணவு இல்லாவிட்டால் என்ன நிலை ஏற்படுகிறதோ அதே நிலை இவ்விரண்டிற்கும் உணவு கிடைக்காவிட்டால் ஏற்பட்டு விடுகிறது. பதினெட்டாவது மனதின் துருவை போக்கி சுத்தப்படுத்துகிறது.
பத்தொம்போதாவது, தவறுகளை விட்டும் மனிதனை தூரமாக்குகிறது. இருபதாவது, மறதியாளர்களாகிய அடியானின் உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது வெருட்சி ஏற்படும். அவ்வெருட்சி திக்ரின் மூலமாகவே நீக்கப்படும். இருபத்தி ஒன்றாவது, அடியான் அல்லாஹ் தாலாவை எந்த வார்த்தைகளை கொண்டு திக்ரு செய்கிறானோ அந்த வார்த்தைகள் அர்ஷின் நான்கு பக்கங்களிலும் அவ்வடியானை நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றன. இருபத்தி ரெண்டாவது, சுகத்தின் போது அல்லாஹ்வை திக்ரு செய்கின்ற மனிதனை துன்பத்தின் போது அல்லாஹ் நினைவு கூறுகிறான். இருபத்தி மூணாவது, அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து பாதுகாப்பளிக்கிறது. இருபத்தி நாலாவது, சக்கீனா என்னும் அமைதியும் அல்லாஹ்வின் அருளும் இறங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. மலக்குகள் திக்ரு செய்பவர்களை சூழ்ந்து கொள்கின்றனர். இருபத்தி ஐந்தாவது, புறம், கோல், பொய், தீயவர்களை, வீண் பேச்சுக்களை ஆகியவற்றை விட்டும் நாவு பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் திக்ரில் ஈடுபட்டுள்ள நாவு பாதுகாக்கப்படுகிறது. இருபத்தி ஆறாவது, திக்ருடைய சபை மலக்குகள் கூடும் சபையாகிறது. திக்ரை மறந்து வீண் பேச்சுக்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சபை ஷைத்தானுடைய சபையாகும். இருபத்தி ஏழாவது, திக்ரு செய்பவர்களும் அவர்களுக்கு அருகில் இருப்பவர்களும் நற்பாக்கியவான்களாகி விடுகின்றார்கள். திக்ரை மறந்து வீண் பேச்சுக்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் துர்பாக்கியவான்களாக மாறிவிடுகிறார்கள். இருபத்தி எட்டு, அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் கலைகின்ற சபை கியாமத் நாளில் நஷ்டமும் கவலையும் உண்டாவதாக கூறப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாவது, திக்ரு செய்பவர் தனிமையிலிருந்து திக்ரு செய்வதுடன் அழக்கூடியவர்களாகவும் ஆகிவிட்டால் கியாமத்து நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் மனிதர்களுக்கெல்லாம் வெப்பத்தினால் துடிதுடித்து கொண்டிருக்கும் நேரத்தில் இவர் மட்டும் அர்ஷின் நிழலில் வீற்றிருப்பார். முப்பதாவது, திக்ரு செய்வதிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு துஆ செய்பவர்களுக்கு வழங்கப்படும் நற்பாக்கியங்களை விட அதிகமானவை கிடைக்கும். என்னை திக்ரு செய்வதின் காரணத்தால் துஆ செய்வதை விட்டு தடுக்கப்பட்டவருக்கு துஆ கேட்பவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமானதை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் தஆலா கூறியதாக ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்றாவது, உடல் உறுப்புகளை அசைத்து அமல்கள் செய்வதை விட நாவை அசைத்து திக்ரு செய்வதுதான் மிகவும் எளிதாக இருப்பதுடன் அது வணக்கங்கள் அனைத்தை விடவும் சிறந்ததாக இருக்கிறது. முப்பத்தி இரண்டாவது, திக்ராகிறது சொர்க்கத்தில் நடப்படும் செடியாகும். முப்பத்தி மூணாவது, திக்ரு செய்வதற்கு கூறப்பட்டுள்ள அளவு நன்மைகளும் வெகுமதிகளும் வேறு எந்த அமல்களுக்கும் கூறப்படவில்லை. முப்பத்தி நாலாவது, நிரந்தரமாக திக்ரு செய்து வருவதினால் மனிதன் தன்னை மறந்து விடுவதிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கிறான். முப்பத்தி ஐந்தாவது, திக்ரு செய்வது மனிதனுக்கு முன்னேற்றத்தை வழங்குகிறது. படுத்திருக்கும் போதும் கடை தெருவிற்கு செல்லும் போதும் நோயிலும் சுகத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் அனைத்து நேரங்களிலும் திக்ரை போன்று உயர்வு தரும் பொருள் வேறெதுவும் இல்லை. எவருடைய உள்ளம் திக்ரினால் ஒளி பெற்று வருகிறதோ அவர் தூங்கினாலும் திக்ரை மறந்து இரவில் விழித்திருப்பவர்களை விட மேலான அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார். முப்பத்தி ஆறாவது, திக்ரினால் ஏற்படும் ஒளி உலக வாழ்விலும் கபரிலும் உடனிருக்கும் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தின் மீதும் முன்னால் சென்று வழிகாட்டும். முப்பத்தி ஏழாவது, திக்ராகிறது தசவுஃப் என்னும் ஞான வழியின் அசலாக இருக்கிறது.
முப்பத்தி எட்டாவது, மனிதனுடைய மனதில் ஒரு பகுதி இருக்கிறது, அது திக்ரை தவிர வேறு எதன் மூலம் நிரப்பமடைவதில்லை. திக்ராகிறது மனதில் இடம்பெறும் பொழுது அந்த பகுதி நிரப்பமடைந்து விடுகிறது மட்டுமல்லாமல் அம்மனிதனை பொருளின்றியே சீமானாக்கி வைக்கிறது. முப்பத்தி ஒன்பதாவது, திக்ராகிறது சிதறியவற்றை ஒன்று சேர்க்கிறது, ஒன்று சேர்ந்திருப்பவற்றை சிதறச் செய்கிறது, தூரமாக இருப்பதை சமீபத்திலாக்குகிறது, சமீபத்தில் இருப்பதை தூரமாக்குகிறது. அதாவது மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கும் பல வகையான சிந்தனைகள், கவலைகள் ஆகியவற்றை நீக்கி ஓர்மையான நிலையை உண்டாக்குகிறது. மேலும் மனிதனுடைய மனதில் ஒன்று குவிக்கிருக்கும் உலகச் சிந்தனைகள், பாவங்கள், தவறுகள், ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் அனைத்தையும் சிதறச் செய்து விடுகிறது. மறுமைக்கு தூரமாக இருப்பவற்றை மனிதனுக்கு சமீபமாக்கி உலகிற்கும் சமீபமாக இருப்பவற்றை மனிதனை விட்டு தூரமாக்கி வைக்கிறது. நாற்பதாவது, மனிதனின் மன உறக்கத்தை விழிப்படையச் செய்கிறது, மறதியை விட்டும் உணர்வு பெறச் செய்கிறது. மனிதனின் மனம் உறக்கத்திலிருக்கும் வரை தனக்குரிய நற்பலன்களை இழந்து விடுகிறது. நாற்பத்தி ஒன்றாவது, திக்ராகிறது ஒரு மரத்தை போன்றதாகும், அதில் ஞானங்கள் என்னும் பழங்கள் விளைகின்றன. நாற்பத்தி ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டாவது அல்லாஹ்வுடன் நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாற்பத்தி மூன்றாவது, திக்ரு செய்வது அடிமைகளை உரிமை விடுவதை விட சிறந்ததாகும். இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்வதற்கு சமமாகும், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதற்கு சமமாகும். நாற்பத்தி நாலாவது, திக்ராகிறது சுக்ருக்கு வேறாக இருக்கிறது. திக்ரு செய்யாதவர் சுக்ரு செய்யாதவர் ஆக மாட்டார். நாற்பத்தி ஐந்தாவது, முத்தகீன்கள் என்னும் பயபக்தியாளர்களில் அல்லாஹ் சேர்க்கிறான். நாற்பத்தி ஆறாவது, இதயத்தில் ஒரு விதமான கடினத்தன்மை ஏற்படுகிறது. திக்ரின் மூலமே அத்தன்மை நீங்கி மேன்மை ஏற்படுகிறது. நாற்பத்தி ஏழாவது, திக்ராகிறது இதய நோய்களுக்கு இதமான மருந்தாகும். நாற்பத்தி எட்டாவது, அல்லாஹ் தாலாவுடன் நட்பு கொள்வதற்கு அடிப்படையாகும். நாற்பத்தி ஒம்போதாவது, அல்லாஹ்வின் பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்ப்பதிலும் அவனுடைய தண்டனைகளை தடுப்பதிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு சமமாக வேறெதுவும் இல்லை. ஐம்பதாவது, அல்லாஹ்வை திக்ரு செய்பவரின் மீது அல்லாஹ்வின் செலவாத்தும் ரஹ்மத்தும் மலக்குகளின் செலவாத்தும் துஆவும் ஏற்படுகின்றன. ஐம்பத்தி ஒன்றாவது, உலகில் இருந்து கொண்டே சொர்க்க பூங்காவில் இருக்க வேண்டுமென விரும்புகிறவர்கள் திக்ருகளுடைய சபைகளில் அமர்ந்து கொள்ளவும். ஏனெனில் திக்ருகளுடைய சபைகள்தான் சொர்க்கத்தின் பூங்காக்களாகும். ஐம்பத்தி ரெண்டாவது, திக்ருடைய சபைகள் வானவர்கள் கூடும் சபைகளாகும். ஐம்பத்தி மூணாவது, அல்லாஹாலா திக்ரு செய்பவர்களை பற்றி மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். ஐம்பத்தி நாலாவது, தொடர்ந்து திக்ரு செய்து வருபவர்கள் சிரித்தவராக சொர்க்கம் செல்வார்கள். ஐம்பத்தி ஐந்தாவது, அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காகவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தி ஆறாவது, எந்த அமலில் திக்ரு அதிகமாக இருக்கிறதோ அதுவே எல்லா அமல்களையும் விட சிறந்ததாகும். நோன்பில் சிறந்தது அதிகமாக திக்ரு செய்யப்படும் நோன்பே ஆகும். ஹஜ்ஜில் சிறந்தது அதிகமாக திக்ரு செய்யப்படும் ஹஜ்ஜாகும். இவ்வாறே ஜிஹாது போன்ற மற்ற அமல்களும் திக்ரை கொண்டே சிறப்பு பெறுகின்றன. ஐம்பத்தி ஏழாவது, திக்ரு செய்வது நஃபிலான வணக்கங்களுடைய ஸ்தானத்தில் இருக்கிறது.
ஐம்பத்தி எட்டாவது, மற்ற இபாதத்துக்களுக்கு பெரும் உதவிகரமானதாக ஆகிவிடுகிறது. ஏனெனில் அதிகமாக திக்ரு செய்வதனால் மற்ற வணக்கங்கள் செய்வதற்கு பிரியமும் வணக்கங்களில் இன்பமும் ஏற்படுகிறது. திக்ரின் பரக்கத்தால் எந்த வணக்கமும் சிரமமாக தெரிவதில்லை. ஐம்பத்தி ஒன்பதாவது, துன்பங்கள், சிரமங்கள், சுமைகள் அனைத்தும் எளிதாகி முசீபத்துக்களும் நீங்கி விடுகின்றன. அறுபதாவது, மனதில் ஏற்படும் பயம், திடுக்கம் ஆகியவை நீங்கி மன அமைதி ஏற்படுகிறது. எவ்வளவு அதிகமாக திக்ரு செய்யப்படுகிறதோ அவ்வளவு அதிகமான மன அமைதி ஏற்படுகிறது, அச்சம் நீங்குகிறது. அறுபத்தி ஒன்றாவது, மனிதனின் ஒரு விசேஷமான சக்தி ஏற்படுகிறது. அதன் மூலம் பிறருக்கு சிரமமாக தோன்றும் காரியங்களையும் அவர் எளிதாக நிறைவேற்றி விடுகிறார். அறுபத்தி ரெண்டாவது, மறுமைக்காக அமல் செய்பவர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் சன்னிதானத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றனர். அவர்களில் திக்ரு செய்யக்கூடியவர்கள் அனைவரையும் விட முன்னணியில் இருக்கின்றனர். அறுபத்தி மூணாவது, திக்ரு செய்பவர்களை அல்லாஹ் தாலா உண்மையாளர்கள் என்று கூறுகிறான். அல்லாஹ் யாரை உண்மையாளர்களாக்கி விடுகிறானோ அவர்கள் பொய்யர்களுடன் எழுதப்பட மாட்டார்கள். அறுபத்தி நாலாவது, திக்ரு செய்பவர்களுக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. அடியான் திக்ரு செய்வதை நிறுத்தி கொண்டால் மலக்குகள் கட்டிட வேலையையும் நிறுத்தி விடுகின்றார்கள். அறுபத்தி ஐந்தாவது, திக்ராகிறது நரகத்திற்கு திரையாகும். அறுபத்தி ஆறாவது, திக்ரு செய்பவர்களுக்காக மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். அறுபத்தி ஏழாவது, ஒரு மலையின் மீதோ அல்லது மைதானத்திலோ அல்லாஹ்வின் திக்ரு நடைபெற்றால் அது பெருமை பாராட்டாகிறது. ஒரு மலை மற்றொரு மலையை அழைத்து, இன்று திக்ரு செய்யக்கூடியவர் எவரேனும் உன் மீது நடந்து சென்றனரா என்று கேட்கிறது. ஆம், நடந்து சென்றார்கள் என்று அது கூறினால் அந்த மலை மகிழ்ச்சி அடைந்து விடுகிறது. அறுபத்தி எட்டாவது, அதிகமாக திக்ரு செய்தல் நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நீங்குவதற்கு ஆதாரமாக அமைகிறது. அறுபத்தி ஒன்பதாவது, நற்செயல்கள் அனைத்திலும் திக்ருகளுக்கு ஒரு தனிப்பட்ட இன்பம் இருக்கிறது. அவ்வின்பம் வேறு அமல்களில் கிடைக்கப் பெறுவதில்லை. திக்ரு செய்வதில் அந்த இன்பத்தை தவிர வேறு சிறப்பு ஏதும் இல்லையானாலும் திக்ரின் சிறப்பிற்கு அதுவே போதுமானதாகும். எழுபதாவது, திக்ரு செய்பவர்களின் முகத்தில் உலகத்தில் ஒரு விதமான அழகும் மறுமையில் ஒளியும் ஏற்படுகிறது. எழுபத்தி ஒன்றாவது, ஒருவர் பாதையில் செல்லும் பொழுதும் வீட்டிலிருக்கும் போதும் பிரயாணத்திலும் ஊரிலும் அதிகமாக திக்ரு செய்து வந்தால் கியாமத்து நாளில் அவர்களுக்கு சாதகமாக சாட்சி சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக ஆகிவிடுகிறார்கள். எழுபத்தி ரெண்டாவது, நாவாகிறது எவ்வளவு அதிகமாக திக்ரில் ஈடுபடுகிறதோ அவ்வளவு நேரம் வீண் பேச்சுக்கள், பொய், புறம் ஆகியவற்றை விட்டும் அது பாதுகாக்கிறது. எழுபத்தி ரெண்டாவது, ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான விரோதியாவான். அவன் எல்லா விதத்திலும் மனிதனுக்கு இடையூறு செய்பவனாகவும் எல்லா பகுதிகளிலும் அவனை சூழ்ந்திருப்பவனாகவும் இருந்து கொண்டிருக்கிறான். ஷைத்தானின் படையினரை முறியடிப்பது திக்ரு ஒன்றுதான். அதனை தவிர வேறு எதனாலும் முடியாது. ஷைத்தான் நம் அருகிலும் நெருங்க முடியாத அளவுக்கு பாதுகாப்பான சில துஆக்கள் ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளன. அப்படிப்பட்ட துஆக்களை தூங்கப் போகும் சமயத்தில் ஓதுவதினால் இரவு முழுவதும் ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்புகள் பாருங்கள். திக்ரு செய்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு இவ்வளவு சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான். ஆனால் நம்மள பலருமே திக்ரை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். எனவே நம்ம எந்த காரியம் செஞ்சுட்டு இருந்தாலுமே அதற்கு ஓதுவதற்கென தனித்தனியான திக்ரு இருக்குது. எல்லா நிலைகளிலும் ஓதக்கூடிய திக்ருகளும் இருக்குது. அதை நம்ம எந்நேரமும் நம்ம நாவலை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இத்தனை சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. அதாவது இம்மை மறுமை அனைத்து தேவையையும் நமக்கு இது பூர்த்தியாக்கி தரக்கூடிய மிக எளிமையான ஒரு அமல் அப்படின்னா அது இந்த அமல் தான். எனவே நம்ம எல்லோருமே அதிக அளவு திக்ரு செய்யணும். அதுவும் இந்த ரமலான்ல திக்ரை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வெற்றியாளராக மாற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் திக்ருகள் சொல்வதற்கு எவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது எந்த மாதிரியான திக்ருகளுக்கு எவ்வளவு சிறப்பு அல்லாஹ் கொடுக்குறான் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நம்ம நாளைக்கும் இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா திக்ருகளினுடைய சிறப்பு ஏராளமாக இருக்குது. இது எல்லோருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்ம தொடர்ந்து இந்த திக்ருகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சிறந்த திக்ருகள், அதற்கு எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ்களின் வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறனால கட்டாயம் அதற்கான நற்கூலியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தே தீருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.